கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நாளுகளில் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்கேன். கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அவர் நம்மை ஆசிர்வதிக்கிற தேவன். நாம் ஜெபிக்கலாம். தேவனே, நீர் பரிசுத்தராய் எங்களோடு கூட இருக்கிறவர். இந்த நாடுகளிலும் தேவனே எங்களை பாதுகாத்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனாய் எங்களை ஒரு நாளும் தேசத்தில் ஆசீர்வதித்து ஆண்டவரே பாதுகாத்து வழி நடத்துபவராய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். ஆண்டவரே, நாங்கள் ஒன்று ஒன்று சேர்ந்து இந்த நாடுகளில் உம்மை துதிக்க, உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க நீர் கிருபை செய்தீரே, அதுக்காக நன்றி. அநேக மக்கள் இந்த நாடுகளில் வியாதியோடு, பலவீனதையோடு, பாரத்தோட, மனக்கவலைகளோடு ஆயிருக்கும் போது தேவனே, இந்த மக்களுக்கு ஒரு நல்ல விடுதலை கொண்டு நிரப்பி நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்பா கடந்து வந்திருக்கிற ஓரோ மக்களுடைய குடும்பங்களிலும் நல்ல ஆரோக்கியம் உண்டாக, விடுதல் உண்டாக, தேசத்தில் ஆசீர்வாதத்தோடு இந்த மக்கள் காணப்பட நீர் கிருபை செய்யும். ஆண்டவரே, எங்களுடைய பலவீனதைகளை மாற்றுதவர் நீரே, பாதுகாக்குதவர் நீரே. ஆண்டவரே, எங்களுடைய தேவைகளை நீர் சந்திக்கிறவராயிருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாடுகளில் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கும் போது இந்த மக்களை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்துகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எல்லா புகழ்ச்சியும் மகிமையும் உமக்கு இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துதவர். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் நாம் ஒரு கிறிஸ்துமஸ் நாளுகளிലേക്ക് கடந்து வருகிறார். இந்த நாளுகள் தேவனுடைய பிறப்பை குறித்து தியானிக்கிற நாளுகள். இன்னைக்கு நான் வசனத்துக்கு நேராய் கடந்து செல்லலாம். ஏசாயா 7ஆம் அதிகாரம் അതിന്റെ 14-ാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். Isaiah 7-ஆம் அதிகாரம் അതിന്റെ 14-ാമത്തെ വസനം. ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். இங்கே Isaiah தீர்க்கதரிசி தீர்க்கதரிசனமாக இயேசு பிறக்கிறதுக்கும் 700 வருஷங்களுக்கு முன்னவே, அப்போ இயேசு பிறக்கிறதுக்கும் 700 வருஷம் முன்னவே அதை இந்த தீர்க்க தரிசனத்தை சொல்லப்படுகிறார். இந்த தீர்க்க தரிசனம் அந்த மக்களுக்கு ஒரு அடையாளமாயிருப்பார் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார் என்று சொல்லுகிறார்.
ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். அப்போ இயேசு பிறக்குறதுக்கும் 700 வருஷங்களுக்கு முன்னவே இந்த தீர்க்க தரிசனத்தை தேவன் மக்களுக்காக கொடுத்திருக்கிறார். அப்போ ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இயேசு பிறக்குவார் என்றதுக்கு ஒரு அடையாளத்தை அங்கே காண்பிக்குவார் என்று சொல்லப்படுகிறார். அதில் அங்கே அந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது, இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகி. அங்கே நமக்கு இந்த வசனத்தில் பார்க்க முடியுது, ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகும் என்று அங்கே காணப்படுகிறார். அப்போ ஆண்டவர் தாமே ஜனத்துக்கு ஒரு அடையாளத்தை காண்பிப்பார் என்று வேதம் சொல்லி இருக்கிறது. இது ஒரு தீர்க்க தரிசனமாய் 700 வருஷங்களுக்கு முன்பே தேவன் எசாயா தீர்க்கதரிசியிலூടെ ஜனத்துக்கு கொடுத்த ஒரு தீர்க்க தரிசனம். இயேசு பிறக்கும் போது மத்தேயு நமக்கு ஒன்னாம் அதிகாரத்தில் எல்லாம் பார்க்கும்போது இயேசுவுடைய பிறப்பை பற்றி அங்கே பார்க்கிறார். அது இந்த தீர்க்க தரிசனங்களுக்கு அந்த பிறப்பு ஒரு மக்களுக்கு ஒரு அடையாளமாய் காண்பித்திருக்கிறது. அப்போ இந்த நாளுகளில் மக்கள் எதிர்பார்ப்போடு இருந்திருக்கிறார், எங்களுக்காக ஒரு இரட்சகர் பிறப்பார், எங்களுக்காக ஒரு இரட்சகர் இந்த உலகத்தில் வருவார், எங்களை தேடி ஒரு இரட்சகர் இந்த உலகத்தில் வருவார் என்று சொல்லி யூதர்கள் எதிர்பார்ப்போடு இருந்திருக்கிறார். அப்ப யூதர்கள் எதிர்பார்ப்போடு இருக்கும் போதும் அங்கே அடையாளத்தை தேடிக்கொண்டு யூதர்கள் இருக்கும் போதும் அதை இங்கே இந்த வசனத்தை வைத்து அந்த மக்கள் எங்களுக்காக ஒரு இம்மானுவேல் வருவார் என்று இன்னைக்கும் அநேகர் யூதர்கள் நம்பிக்கையோட பார்த்து கொண்டே இருக்கிறார். பட் கிறிஸ்தவராயிருக்கிற ஞானும் நீங்களும் நம்பிக்கை வைக்கிறார், இயேசு நமக்காக பிறந்திருக்கிறார், இயேசு நமக்காக இந்த உலகத்தில் கடந்து வந்திருக்கிறார் என்று நாம் நம்பிக்கை வைக்கிறார். இங்கே ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகுவார் என்று அங்கே வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று அங்கே காணப்படுகிறார். அப்போ இயேசு இம்மானுவேலாய் பிறப்பார் என்று எசாயா தீர்க்கதரிசியிலூടെ 700 வருஷத்துக்கு முன்னவே இது சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ 700 வருஷம் என்று சொல்லும் போது அவ்வளவு பெரிய வருஷம். அதுக்கு முன்னவே தேவன் தமது குமாரனை இந்த உலகத்திலே அனுப்பலாம் என்று அவர் திட்டம் வைத்திருந்திருக்கிறார். இந்த உலகத்திலே மக்களை அதை நேசித்து, இந்த உலகத்தில் ஆயிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நேசித்து அவருக்காக ஒரு இம்மானுவேலாய் ஒரு மனிதனாய் இந்த உலகத்தில் அதை மாம்சமாய் இறங்கி வரலாம் என்று அதை தேவன் நினைத்திருந்திருக்கிறார். அப்போ கர்த்தர் பிள்ளைகளே, இது நமக்கும் ஒரு அடையாளமாய் இருக்கிறது. அதே தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு அடையாளம். தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு அடையாளம் தான் இயேசு மனுஷர்களுக்காக இந்த உலகத்தில் மனிதனாய் பிறந்திருக்கிறார் என்பது. 15வது வசனம் வாசிக்கும் போது, தீமையை வெறுத்து நன்மையை தெரிந்து கொள்ள அறிவும் வயது மட்டும் அவர் வெண்ணையையும் தேனையும் சாப்பிடுவான் என்று அங்கே காணப்படுகிறார். அப்போ இந்த பிறக்கிற இந்த குமாரன் என்ன சாப்பிடுவார் என்று கூட அந்த இடத்தில் கொடுத்திருக்கிறார். அவர் வெண்ணையையும் தேனையும் சாப்பிட்டு இந்த உலகத்தில் ஆயிருப்பார் என்று அங்கே காணப்படுகிறார். தீமையை வெறுக்கிற ஒருவனாய் இருப்பார் என்றும் அவர் நன்மை செய்ய ஒருவனாய் இருப்பார் என்றும் இங்கு தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அப்போ இயேசு நமக்காக ஒரு இம்மானுவேலாய் இந்த உலகத்தில் கடந்து வந்திருக்கிறார். அவர் தேவன் நம்மோடு கூட, தேவன் நம்மோடு கூட, தேவன் மனுஷரோடு கூட என்று அர்த்தமுள்ள இம்மானுவேல் என்று காண்பார்கள். அவர் இந்த நாளுகளில் நம்மை தேடி வந்திருக்கிறவரும் அவர் நன்மை செய்தவருமாய் காணப்படுகிறார். பாவத்தில் இருந்த ஜனத்தை அதே தேவனுக்கு முன்பாக நிற்பதற்காக, தேவனோடு ஜெபிக்கிறதுக்காக, தேவனுடைய வார்த்தைகளை சொல்லுவதற்காக, தேவனுடைய வசனங்களை கேட்பதற்காக, மனிதன் கர்த்தருக்கு முன்பாக கடந்து வருவதற்காக ஒரு ஆட்டுக்குட்டியை போலே அவர் இந்த உலகத்தில் மனுஷனாய் இந்த உலகத்தில் கடந்து வந்திருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, அவர் தீமையை வெறுத்து நன்மையை தெரிந்து கொண்டிருக்கிறார்.
அப்போ அவர் இந்த உலகத்தில் அவர் வருவார் என்றும், தேவன் மனுஷ்ய சாயலாய் மனுஷனாக மாம்சமாக இந்த உலகத்தில் வருவார் என்று தீர்க்கதரிசி அதை எசாயா தீர்க்கதரிசியிலூടെ சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எப்படி இருப்பார் என்றும் இந்த உலகத்தில் எப்படி பிறப்பார் என்றும் முன்னவே சொல்லப்பட்டிருந்திருக்கிறார். ஜனம் சில பேர் இதை நம்பி இருக்கிறார், சில பேருக்கு இந்த பிறப்பை பார்க்க முடியாது போயிருக்கிறார். அதே இந்த நாளுகளில் நமக்கு அவரை விசுவசிக்க, அவர் நம்மோடு கூட என்று நம்பிக்கை வைக்க, இம்மானுவேலாய் நம்மோடு கூட இருக்கிறார் என்று நம்பிக்கை வைக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அப்போ கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் என்று சொல்லும் போது அவள், நமக்கு தெரியும், மத்தேயுவில் பார்க்கும் போது அவள் ஒரு புருஷனை தெரியாமல் இருக்கிற நேரத்தில் பரிசுத்த ஆவியால் இந்த மரியா கர்ப்பவதி ஆகிறார். அப்போ இயேசு மனிதனால் பிறக்கப்பட்டவர் அல்ல, அவர் தேவனால் பிறக்கப்பட்டவராய், தேவனால் இந்த உலகத்தில் கடந்து வந்தவராய் இருக்கிறார். அதுக்காக கன்னிகையாய் இருக்கிற ஒருவளை அதை தேவன் ஒரு அடையாளமாக மாற்றி இருந்திருக்கிறார். அப்போ கர்த்தர் பிள்ளைகளே, இங்கே ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு அடையாளத்தை கொடுப்பார். கர்த்தர் இந்த நாளுகளிலும் நமக்கு அடையாளத்தை கொடுக்கிறவராயிருக்கிறது. அவருடைய ஓரோ வாக்குத்தத்தங்களும் நமக்கு இன்னைக்கும் நிறைவேறப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் சொல்லின ஓரோ வார்த்தைகளும் ஓரோ வசனங்களும் இன்னைக்கும் நிறைவேறப்பெற்று கொண்டிருக்கிறது. எசாயா தீர்க்கதரிசியிலுடைய ஒரு இம்மானுவேல் பிறப்பார் என்று சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் மத்தேயுவில் அதை நாம் புது ஏற்பாடில் பார்க்கும்போது அது நிறைவேறப்பட்டதாய் நாம் காணப்படுகிறார். அப்போ அவர் இம்மானுவேலாய் இருக்கிறவர், தேவன் நம்மோடு கூட இருக்கிறவர். நாம் விசுவசிக்கிறார். கர்த்தர் நம்மை தேடி இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். நம்மை தேவனுக்கு பக்கத்திலேக்கு கொண்டு வர, பிதாவான தேவனுக்கு பக்கத்திலேக்கு நம்மை கொண்டு வர, பாவத்தில் இருந்த மனிதனுக்கு ஒரு விடுதலை கொடுக்க அவர் அதை மனுஷனாக அதை இந்த வானத்திலிருந்து இறங்கி வந்தவராய் இருக்கிறார். அவர் நன்மை செய்தவராய் இருக்கிறார், நன்மையை தெரிந்து கொண்டிருக்கிறவராய் இருக்கிறார். ஓரோ மனிதனுக்கும் நன்மை செய்தவராய் அவர் காணப்படுகிறார். தேவ பிள்ளைகளே, அவர் நன்மை செய்தவராய் இருக்கிறார்.
அவர் தீமையை வெறுத்த ஒருவராயிருக்கிறது. அவர் இந்த உலகத்தில் தீமையை வெறுத்து நன்மையை தெரிந்து கொண்டவரும் ஓரோ மனிதரையும் நேசிக்கிறவருமாய் காணப்படுகிறார். இன்னைக்கு என்னை பார்க்கிற ஒரு பிள்ளைகளை, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் கர்த்தர் நேசிக்கிறார். தேவன் உங்களை நேசிக்கிறவராயிருக்கிறார். அவர் உங்களை கைவிடுதவர் அல்ல. அவர் இந்த நாளுகளிலும் உங்களோடு கூட இருக்கிறவர். இம்மானுவேல், எல்லாரும் சொல்லட்டும், இம்மானுவேல், இயேசு தேவன் நம்மோடு கூட, தேவன் நம்மோடு கூட இருக்கிறவர். அவர் நம்மை எப்போதும் பாதுகாக்கிறவரும் வழி நடத்துகிறவருமாய் இருக்கிறது. இங்கே 16ஆமത്തെ வசனம் வாசிக்கும் போது, ஏசாயா 7ஆம் அதிகாரம் അതിന്റെ 16ஆமത്തെ வசனம் வாசிக்கும் போது, அந்த பிள்ளை தீமையை வெறுக்கவும் நன்மையை தெரிந்து கொள்ளவும் அறிகிறதுக்கு முன்னே நீ அருவருக்குத தேசம் அது இரண்டு ராஜாக்களால் விட்டுவிடப்படும் என்று சொல்லப்படுகிறார். அங்கே இரண்டு ராஜாக்களால் அந்த தேசம் விட்டுவிடப்படும் என்றுள்ளதும் அங்கே ஒரு அடையாளமாக சொல்லப்படுகிறார். அப்போ இந்த பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்பே தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்ட வசனம் மக்களுக்கு ஒரு அடையாளமாய் இருந்திருக்கிறார். அநேக வசனங்கள் புதிய ஏற்பாடிலும் நமக்கு கொடுக்கிறார். இயேசுடைய வருகையை பற்றியும் அவர் இரண்டாவது வருகை குறித்தும் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இனியும் நிறைவேறப்படுவார். அது இங்கே ஓரோ வசனங்களும் இயேசுவை பற்றி சொல்லி இருக்கிறது. இந்த நாளுகளில் நிறைவேறப்பட்டதாய் காணப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, அந்த பிள்ளை தீமையை வெறுக்கிறவரும் நன்மையை தெரிந்து கொள்ளுகிறவரும் அதை கொள்ளவும் அறிகிறதுக்கு முன்னே நீ அருவருக்கிற தேசம் அது இரண்டு ராஜாக்களால் விட்டுவிடப்படும் என்று சொல்லப்படுகிறார். 17வது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, எப்பிராயீம் யூதாவை விட்டு பிரிந்த நாள் முதல் வரான நாள் வரை கர்த்தர் உன்மேலும் உன் ஜனத்தின் மேலும் உன் பிதாவினுடைய வம்சத்தின் மேலும் அசிரியாவின் ராஜாவினாலே வரப்பண்ணுவான் என்று சொல்லுகிறார். அப்போ அசீரியாவின் ராஜாவினாலே அந்த தேசம் அதை வரப்பண்ணுவதாய் இருப்பார் என்று தீர்க்கதரிசியால் முன்னவே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் சொல்லப்பட்ட ஓரோ வசனங்களும் இன்னைக்கும் நிறைவேறப்படுவதாய் இருக்கிறது. சொல்லப்பட்ட ஓரோ வசனங்களும் இன்றைக்கும் அதே தேவன் சொல்லின ஓரோ வாக்குத்தத்தங்களும் நமக்காக நிறைவேறப்படுவதாய் காணப்படுகிறார். அப்போ கர்த்தர் பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லி இருக்கிற ஓரோ வசனங்களும் ஆண்டவர் சொல்லி இருக்கிற ஓரோ ஓரோ காரியங்களும் அது விசுவாச யோக்கியமாய் காணப்படுகிறது. விசுவாச யோக்கியமாய் காணப்படுகிறது. இந்த நாளுகளில் தேவ பிள்ளைகளே, நாம் இயேசுவுடைய பிறப்பை குறித்து இந்த நாளுகளில் தியானிக்க கடந்து செல்லுகிறார். அவர் இம்மானுவேலாய் இருக்கிறார். அவர் இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு கூட, தேவன் நம்மோடு கூட, அவர் நம்மோடு கூட இருக்கிறவர். அவர் நம்மை அதை எப்போதும் பாதுகாக்கிறவரும், நம்மை எப்போது வழி நடத்துகிறவரும், எப்போதும் அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாயிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, கன்னிகை கர்ப்பவதியாய் இந்த உலகத்தில் பிறக்கப்பட்ட இம்மானுவேல் அவர் பரிசுத்தராய் இருக்கிறது. ஓரோ மனிதனும் பாவத்தால் பிறக்கப்படும் போது இந்த இயேசு ஒருவரே அவர் பரிசுத்தராய் பிறந்திருக்கிறார். அதனால சகல மனிதர்களுக்கும் இயேசு பாவத்தை மன்னிக்கிறவரும் அவரால் நித்திய ஜீவனை கொடுக்க முடியுதவருமாய் இருக்கிறது. இந்த நாளுகளில் இயேசுவுடைய பிறப்பு நமக்கும் ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார். நமக்கும் ஒரு அடையாளமாய் மாற்றுகிறது. தேவன் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா உம்முடைய வசனங்களை தியானிக்க நீர் எங்களுக்கு கிருப செய்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நன்மை செய்தவரே, தீமையை வெறுத்து நன்மையை தெரிந்து கொண்டவர் ஆண்டவரே, மனித குலத்துக்கு இரட்சகராய் நீர் பிறந்திருக்கிறார் என்று நாங்கள் விசுவசிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாளுகளில் எங்களுடைய ஜெபங்களை நீர் கேட்கிறவராய் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். அநேக கிராமங்கள், பட்டணங்கள், தேசங்களில் உம்முடைய வார்த்தைகளை அநேகர் சொல்லப்படும் போது, இந்த நாளுகளில் அநேகர் உம்முடைய பிறப்பை தியானிக்கும் போது, தேவனே, நாங்களும் உம்முடைய பிறப்பை தியானிக்க, உம்முடைய வார்த்தைகளை கேட்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய் எங்களோடு கூட இரு. நீர் எங்களை வழி நடத்துதவராய் கூட இரு.
எங்களை முற்றிலும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். யாரெல்லாம் வியாதியோடு, பலவீனதையோடு, கண்ணீரான பாரத்தோடு, கவலையோடு இருக்குதோ அந்த மக்களை நீர் தொடு. இயேசுவே, ஒரு விடுதல் உண்டாக நாங்கள் ஜெபிக்கிறேன். கட பிரச்சனைகளால் கண்ணீரான சூழ்நிலையோடு ஆயிருக்கிற மக்கள் உண்டு. ஆண்டவர், எல்லா கட பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் விட்டு மாறட்டும். இந்த நாளுகள் படிக்கிற மக்கள் உண்டு. ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் கிருபைகளையும் கொண்டு தரும். படிக்கிறதுக்கான நல்ல புத்தியும் அறிவும் விவேகமும் பரத்திலிருந்து நீர் கொடுக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த மக்களை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்து. வேலைகள் செய்த மக்கள் உண்டு. ஆண்டவரே, வேலைகளுக்காக கடந்து செல்லும் போது இந்த மக்களை நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துதற்காக ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தரவிதாவே, ஆமென்.